mesham ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இந்த நாளை பொறுத்த அளவுக்கு mesham ராசிக்காரர்களுக்கு மனசளவுல உற்சாகமும் அதே நேரத்துல குழப்பங்களும் கலந்து காணப்படக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் இருக்கும். காலை எழுந்தவுடன் ஏதோ நல்ல மாற்றம் வரப்போகிறது அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இந்த ஒரு நாள் தோன்ற ஆரம்பிக்கும். நீங்களே நினைத்து பார்க்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் நடக்கும். அதை நினைத்து நீங்களும் ரொம்ப அளவு சந்தோஷப்படுவீங்க. நீண்ட நாட்களா மனசுல இருந்த ஒரு கவலை இன்று சிறிது சிறிதாக விலகத் தொடங்கும். நீங்களே நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த சில மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இன்று நடக்கத் தொடங்கும். இதனை நினைத்து பெரிய அளவுல நீங்க சந்தோஷம் அடைவீங்க. இந்த ஒரு நாள்ல சந்திரன் உங்களுடைய லாபஸ்தானத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு நேரத்துல ஏதாவது முயற்சிகள் எடுக்கணும், ஏதாவது வேலைக்கு புதுசா நீங்க போறீங்க, தொழில் தொடங்கணும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு நேரத்துல நீங்க அதுக்கான முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பா அதுக்கான நல்ல ஒரு ஆதரவும் நல்ல ஒரு லாபமும் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா வேலை விஷயத்துல உங்களுக்கு மேலதிகாரிகளின் கவனங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க செய்கின்ற வேலையை பொறுத்து உங்களுடைய மேலதிகாரிகளின் உதவி கண்டிப்பாக இந்த ஒரு நாளில் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் செய்த உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்காதவர்களுக்கு இன்று ஒரு நல்ல வார்த்தை அல்லது பாராட்டுகள் குவியக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். காலையில் சின்ன சின்ன தடைகள் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல தொடங்கும் போது ஏற்பட்டாலும் மதியத்துக்கு அப்புறம் உங்களுடைய சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக மாறும். அதனால் நீங்க நினைத்த காரியங்கள்ல உங்களால வெற்றி பெற முடியும். இன்று நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சில முடிவுகள், அதுவும் முக்கியமான முடிவுகள் இந்த ஒரு நாள்ல நீங்க எடுப்பீங்க. கண்டிப்பா அந்த முடிவுகள் வருங்காலத்துல பெரிய சில மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதை நீ நினைத்து நீங்களும் சரி உங்களுடைய குடும்பமும் பெரிய அளவுல சந்தோஷம் அடைவீங்க. எனவே இந்த ஒரு நேரத்துல அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து நீங்க முடிவெடுப்பது மிகவும் நல்லது. உங்களுடைய முடிவுகள், ஏன்னா அது உங்களுடைய எதிர்காலத்தை இந்த முடிவுகள் உங்களுடைய எதிர்காலத்தை பொருத்த பொருத்தப்படக்கூடியது. எனவே முடிந்த அளவுக்கு பொறுமையுடன் இந்த முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பண விஷயத்துல எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல வந்து சேரும். ஆனா அதே நேரத்துல சிறிய வருமானமும் உங்களுக்கு சில விஷயங்கள் மூலமாக உண்டாக தொடங்கும். பழைய கடன் வாங்கியவர்கள் இன்று திருப்பி தருவது குறித்து கண்டிப்பாக உங்களிடம் பேசுவார்கள். பணம் தொடர்பான விஷயங்கள்ல நண்பர்கள் மூலம் நல்ல ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது கண்டிப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சீராக இருக்கக்கூடிய நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு நேரத்தில் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இன்று உங்களுக்கு பெரிய பலமாக கண்டிப்பா அமையும். நீங்க செய்கின்ற முயற்சிகள், நீங்க செய்கின்ற தொழில்கள், வேலைகள் அனைத்திற்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுடன் பக்க பலமாக இந்த ஒரு நாள்ல கண்டிப்பாக இருப்பார்கள்.
கணவன் மனைவி இடையே இருந்த சிறிய மனஸ்தாபங்கள் இன்று பேச்சுவார்த்தை மூலம் கண்டிப்பாக தீர்ந்துவிடும். திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் அல்லது அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு அமையும். மாணவர்கள் இன்று படிப்புல கவனம் சிதறாமல் இருந்தால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காண முடியும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக இருப்ப இருக்கின்ற மாணவர்களுக்கு படிக்கும் பாடங்கள் மனதில் நன்றாக இந்த ஒரு நேரத்துல புதி இந்த ஒரு நேரத்துல பதிய தொடங்கும். இதனால் அவங்க எந்த விதமான போட்டித் தேர்வுகளில் பகிர்ந்து கொண்டாலும் கண்டிப்பாக அதில் இவங்க நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். மற்ற ஆசிரியர்கள் மூலமாகவும் பாராட்டுகளும் உங்களுக்கும் சரி உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த ஒரு நேரத்தில் வந்து குவிய தொடங்கும். அவ்வளவு பெரிய நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நாளாக mesham ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். ஆரோக்கியம் இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு சற்று கவனிக்க வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு விளங்கும். தலைவலி, கண் சோர்வு அல்லது உடல் களைப்பு போன்றவை இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு ஏற்படலாம். அதிகமாக கோபம் கொள்ளாம மனசை அமைதியா நீங்க வைத்துக் கொள்வது உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல மிகவும் நல்லது. முடிந்த அளவுக்கு கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தி கொள்ளணும். கட்டுப்படுத்தி கொண்டால் மட்டுமே உங்களுடைய மனசை நீங்க அமைதியா வைக்க முடியும். கோபத்தையும் உங்களுடைய மனசையும் நீங்க அமைதியா வைக்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு வர தொடங்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு mesham ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா காலையில இல்லைன்னா மாலை நேரத்துல முருகன் அல்லது சிவபெருமான மனசார நீங்க நினைங்க. இந்த ரெண்டு தெய்வத்தையும் நீங்க மனசார நினைத்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நாளானது உங்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கிறது. எனவே தவறாம இந்த ஒரு செயலை நீங்க இந்த ஒரு நாளில் செய்து விடுங்கள். இவர்கள் இருவரையும் நினைத்து கொண்டு ஓம் நம சிவாய அப்படிங்கிற சிவனுக்குரிய மந்திரத்தையோ அல்லது முருகனுக்கான ஓம் சரவண பவ அப்படின்னு இந்த ரெண்டு மந்திரத்துல ஏதாவது ஒரு மந்திரத்தை காலையில் எழுந்த உடனே படுக்கறையில அமர்ந்து கொண்டு அப்படியே இந்த ஒரு மந்திரத்தை பதினோரு முறைகள் கூறுங்க. கூறிவிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய வேலையை தொடங்குங்க. கண்டிப்பா பெரிய அளவில் மாற்றங்களானது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கண்டிப்பாக நடக்கும். அவ்வளவு சக்திகள் வாய்ந்த நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது விளங்கும். இன்றைய நாள் முழுவதும் நம்பிக்கையுடன் நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களுக்கானதாக இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு நம்பிக்கையை மட்டும் இந்த ஒரு நாள்ல நீங்க இழந்து விடக்கூடாது. உங்களுக்கு தெரிந்த mesham ராசிக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, யாரிடம் பேசினாலும் எது சம்பந்தமாக பேசினாலும் அவங்களிடமும் நீங்க உங்களுடைய நம்பிக்கையுடன் நீங்க பேசுங்க. முடிந்த அளவுக்கு எது நடந்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே அப்படிங்கிற ஒரு மனப்போக்கை கொண்டு வாங்க. கெடுதல் நடந்தாலும் சரி, நன்மைகள் நடந்தாலும் சரி, அது உங்களோட மனசு ஏத்துக்கிடணும். அப்படிப்பட்ட ஒரு நேரமா நீங்க உங்களுடைய மனசை இந்த ஒரு நேரத்துல மாத்திக்கோங்க. கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும்.
உங்களுடைய நேரம் மெதுவாக உங்களுக்கு பக்கபலமாக திரும்பி திரும்புகின்றது. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். பொறுமையும் முயற்சியும் தான் இந்த ஒரு நாள்ல mesham ராசிக்காரங்களின் பெரிய ஒரு பலமாக இருக்கும். எனவே முடிந்த அளவுக்கு இந்த ஒரு நாள்ல நீங்க பொறுமையுடன் செயல்படுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். அவ்வளவு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது கண்டிப்பாக இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு சந்திரன் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால் நீங்க எந்த விதமான முயற்சிகள், எந்த விதமான முடிவுகள் வேண்டுமானாலும் எடுங்கள். அவசர முடிவுகள் எது எடுத்தாலும் அதிலும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு வெற்றி இந்த ஒரு நாளில் கிடைக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த நாளானது உங்களுடைய வாழ்க்கையில் அமையும். எனவே நீங்கள் mesham ராசி அன்பர்களாக இருப்பின் தவறாம இந்த ஒரு பரிகாரத்தை காலையிலே செய்து விடுங்கள். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் அழகாக்கும். அவ்வளவு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரமானது விளங்கும். எனவே தவறாம நீங்களும் இதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த mesham ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்க. அவங்களும் இதை பார்த்து இந்த ஒரு செய்தியை தெரிந்து கொள்ளட்டும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்த அளவுக்கு mesham ராசி அன்பர்கள் இந்த ஒரு நாள்ல பொறுமையுடன் இருப்பது உங்களுக்கு பெரிய அளவுல வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மறக்காம நம்மளுடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற ராசி பலன் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.